அனைவருக்கும் வணக்கம். ஹார்ட்ஃபுல் இன்ஸ்டிடியூட் அன்புடன் வழங்கும் யோகா மகோத்சவம் விழாவிற்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். உடல் ஆரோக்கியம் மேம்படவும், வாழ்க்கையின் அனைத்து பிரச்சனைகளையும் திறம்பட கையாளவும், அமைதியான அன்பான வாழ்க்கைக்கு உங்கள் வாழ்க்கையை செம்மைப்படுத்தி உங்களின் எதிர்காலத்தையே மாற்றி அமைக்க இதய நிறைவு ஹார்ட்ஃபுல்னெஸ் தியான பயிற்சியை கற்றுக்கொள்ளுங்கள்.
ஹார்ட்ஃபுல்னெஸ் இன்ஸ்டிடியூட் அன்புடன் வழங்கும் யோக மகோத்சவம் நிகழ்வரும் இடம் VJS திருமண மண்டபம், புதிய பஸ் நிலையம், ஜமுனாமரத்தூர், ஜவ்வாதுமலை, திருவண்ணாமலை மாவட்டம். நாள் 8/2/2024 வியாழக்கிழமை, 9/2/2024 வெள்ளிக்கிழமை, 10/2/2024 சனிக்கிழமை, மாலை 5:30 மணி முதல் இரவு 7:30 மணி வரை. சிறப்பு விருந்தினர்கள் திருமதி எம். ஜீவமூர்த்தி, பெருந்தலைவர், ஜவ்வாதுமலை ஒன்றியம். திரு ஏ. நடேசன், ஊராட்சி மன்ற தலைவர், கோவிலூர். திரு பி. தேவராஜ், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், கோவிலூர். திரு நா. கோவிந்தராசன், வட்டார கல்வி அலுவலர், ஜவ்வாதுமலை ஒன்றியம். சிறப்பு விருந்தினர்கள் திரு எம். பிரபு, வனச்சரக அலுவலர், ஜமுனாமரத்தூர். திரு எஸ். விநாயகம், உதவி காவல் ஆய்வாளர், ஜமுனாமரத்தூர். திரு பெ. வெங்கடேசன், வட்டார கல்வி அலுவலர், ஜவ்வாதுமலை ஒன்றியம். திரு பெ. பவன்ராஜ், மேற்பார்வையாளர், வட்டார வள மையம், ஜவ்வாதுமலை ஒன்றியம்.
புத்தாண்டு ஒரு புதிய வாய்ப்பு, சுய பிரதிபலிப்புக்கான ஒரு இனிய நேரம். நாம் யார், யாராக இருக்க விரும்புகிறோம், இவ்விரண்டிற்கும் இடைப்பட்ட இடைவெளியை அடையாளம் காண ஒரு அருமையான நேரம். இம்மாற்றத்திற்காக சில சாதனங்கள் தேவைப்படுகின்றன. அத்தகையதொரு சாதனங்கள் உங்களுக்கு வழங்குவதே இந்த மாஸ்டர் வகுப்பின் நோக்கமாகும். இச்சாதனங்கள் உங்களின் அத்தியாவசிய தேவையான சுயமாற்றம், வளர்ச்சி மற்றும் தன்மை மாற்றத்திற்கும் கூட உதவக்கூடும்.
உங்க வாழ்க்கையில உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் நிகழணும்னு சொன்னா உங்க இதயத்தை மட்டும்தான் கேக்குறாங்க. இலவசமா கேட்கறது எந்த பணமோ காசோ எதுவுமே கிடையாது. தினமும் நீங்க உங்க இதயத்தை ஒரு அரை மணி நேரமோ ஒரு முக்கால் மணி நேரமோ ஒதுக்கி இந்த பயிற்சி செய்யுங்கன்னு சொல்றாங்க. இந்த பயிற்சி உலகம் மொத்தமும் இருக்கு. ஹார்ட்ஃபுல்னஸ் அப்படிங்கிற பேர்ல.
வணக்கம். ஹார்ட்ஃபுல்னஸ் இன்ஸ்டிடியூட் அன்புடன் வழங்கும் யோகா மகோத்சவம் விழாவிற்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். எதிலும் என்றும் நிறைவுடன், மனரீதியாக செல்வ ரீதியாக நிறைவுடன் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். 15 வயது நிரம்பிய அனைவரும் கலந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
நம்மூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namoor seithigal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி.